ஏன் ஒரு நம்பர் அடங்க மாட்டேந்தா, வெறுப்பு அடிக்குதா.
போ, என்ன புலம்பி நிக்கிறா?
டேய், இங்கதான் உட்காந்துக்கிறியா? டீ ஓலிய கொஞ்சமா அக்கறை இருக்குதா உனக்கு?
சீரியல் பாக்குறது நீ என்ன வந்து கேட்டுன்னு கிடக்குற?
டேய், எதுனா மெக்கானிக் கூட்டுவான்டா பாக்கட்டும்.
போ, மெக்கானிக் கூட்டின்னு வந்தா என்னத்த பார்க்க போறாங்க?
டேய் ரவியா, நாடகம் பாக்கண்டா, நீ கிளைமேக்ஸ் சீன்றா.
கிளைமேக்ஸ் சீனா? டேய் டப்பாயா, என்ன கிளைமேக்ஸ் சீனா?
ஐயோ ஐயோ ஐயோ, இந்த மூஞ்ச பார்த்தாலே பத்தினி ஏறுது. ஏன்டா ஏய், ஏன்டா அவனா இங்க வந்துடுற?
அடே பத்திக்கு நெஞ்ச போய் சேரும் தான். அட போயா. டேய் மாப்பிள்ள வாடா, வெளியே எங்கனா போலாம்.
டேய், ஒழுங்கா மெக்கானிக் கூட்டு வந்து விடு, அவன் சொல்றேன்னு போகாத.
ஐயா போ, எனக்குலாம் தெரியாதுப்பா மெக்கானிக்க.
என்னடா நான் உங்க அப்பனுக்கு
மெக்கானிக் கூட்டின்னு வந்து உண்ணுமா?
இந்த டப்பா எனக்கு சைக்கிள் கூட ஓட்டுறதா, இவனத்துக்கு மெக்கானிக் கேக்குறான்.
ஐயோ, நீ அப்படியே புல்லட் ஏத்தேனா 150 பாஸ்ல போவ. போடா சாணி உண்ட.
டே ஓட்ட டப்பா முக்கா, நீ ஓட பேசுற, மூஞ்ச பார்த்து குத்திடுவேன்.
குத்துரா குத்து, என் பையன் வேடிக்கை பாப்பானா?
எப்போ வேடிக்கை தான் பார்ப்பேன்.
புள்ளியாடா நீ, புள்ளியா நீ? அப்போ உனக்கு களிப்பால் வச்சு போட்டு தள்ளி இருக்குண்டா.
ஏன் சச நீ சந்தோஷமா இருக்கிறதுக்கு எஞ்சலாகிறானா?
ஏம்பா, உனக்கு ஒரு கும்பிடு. இந்த சர்ச்சு கதை வெங்காய கதைலாம் வேணாம், மெக்கானிக் கூப்பிட்டு வந்து விடுங்க.
மாப்பிள வாடா, யாருன்னா கூட்டின்னு வந்து விடலாம்.
இந்த கீஞ்சு கோணி வாயினால செம்ம தொலை மாப்பிள.
ஆமா, என் வாயை கீஞ்சி போய்க்குதே, உன் வாயை வெடிச்சு போய்க்குது.
கூட கூட பேசுற மாதிரி அப்பதான் மூஞ்ச பார்த்து குத்தணும்னு தோணுது.
டே வாடா, குத்துவ மாட்ற ஒண்ணும் மாட்ற.
ஏய், டக்குன்னு கூப்பிட்டு வந்துருங்கடா, நாடகம் பாக்கண்டா.
மாப்பிள்ள நேத்துக்கு உங்க அப்பா மெக்கானிக் கேக்குறான்.
டிவி ஓடலையா அது கேக்குது, வா.
ஐயோயோ, மெக்கானிக் எப்போ போறான்னு தெரியல, நாடகம் பார்க்கணுமே.
டே குப்பா, ஜோதி நாடகம் பார்த்த?
அட, நேத்துல டிவி ரிப்பேர்க்கா பார்க்கல.
அட பாவி, எங்க வீட்லயும் ரிப்பேர்ரா, உங்க வீட்லயும் பார்க்க வந்தா நீயும் இல்லைன்ற.
உங்க பையன் வீட்டுல போய் பார்க்க வேண்டியதானா?
அவன் சும்மாவே கத்துவான்டா, அவன் எரிஞ்சு எரிஞ்சு விழுவான்டா.
உன் பெரிய பொண்ண?
ஐயோ அவளா, அவ பாட்டு பாடுற சேனலை வச்சுங்கிறா, அவ வைக்க மாட்டா.
உங்க பையன் வீட்லயும் வைக்க மாட்டாங்க, உன் பொண்ணு வீட்லயும் வைக்க மாட்டாங்க.
என்னடா மூஞ்சில வச்ச மாதிரி பேசுற?
மூஞ்சில அடிச்சே பேசுவேன். ப வந்தது அப்படியே.
உன் டிவி வழங்காத போயிடும், இடி உன் டிவில உழுந்து உடஞ்சு போயிடும், போடா.
ஐயா, அது வாய பாறேன், சாப்பு விட்டு போதே.
ஒரு நாடகம் பார்க்கலான்னு வந்தா என்னன்னா பேசுது பாரு அது.
ஏண்டா குப்பா, மேடம் மணிக்கு உனக்கு என்ன பிரச்சனை? அது என்ன புலம்பினே போகுது?
அது ஒன்னுலடா பிஞ்சுக்கண்ணா, பொண்ணு வீட்லயே பார்க்க விட மாட்டாங்களாம், பையன் வீட்லயே பார்க்க விட மாட்டாங்களாம். நேரா வந்தானா பார்க்க விடணுமா டிவிய?
டிவி தான் இருந்தா
துபார், கோவத்தை கலப்பி கேட்காத, உன் மண்டையில கல்லு போட்டு வித்துருவேன்.
டென்ஷன் ஆகாதடா, உடம்புக்கு ஒத்துக்காது.
நீ எல்லாம் வந்து கேட்கத்தே டென்ஷன் தான், கொஞ்சம் வாயை முன்னு போ.
சரி, உன் டிவியில் சக்திமான் நாடகம்லாம் வருதா?
சக்திமான் நாடகம் தான் எப்ப பார்த்த இதுக்கு முன்னாடி டிவி நீ?
இருக்கும், ஒரு 20 22 வருஷம் இருக்கும்.
உன்னெல்லாம் தலைகாணி ஓர வச்சு கட்டி சாவச்சுடா. 22 வருஷத்துக்கு முன்னால போத்த சக்திமானா இப்போ வந்து பார்க்க போறியா?
ஏன் சக்திமான் வரதில்லை?
அவர் ஊருக்கு போய்க்கிறாரா, கொஞ்சம் வாய் முன்னு போறியா?
அவ்வளோ வேலை இது எங்க கூட்டின்னு போறீங்க அண்ணா?
அட வாப்பா, இங்கதான்.
எப்பா மெக்கானிக் கூப்பிட்டு வந்தாங்க. டேய் நவுறா மண்டியா, வாப்பா, உங்களுக்கு தான் காத்துந்தான்.
எப்போ கூட்டின்னு வந்துட்டேன், நான் ஒண்ணுமா பாத்துக்கோ.
அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன். இந்த பூசணிக்காய் கொஞ்சம் இட்டுமோ.
கோய் பாத்தியாடா மாப்பிள்ள உங்க அப்பனுக்கா?
உர்றா, அந்த ஆள் புத்தி தான் தெரியும்ல.
சரிடா நம்ம போலாம், நம்ம நேரத்துக்கு இங்க நிக்கணும்.
சரி வா போலாம்.
ஏம்பா அவனுக்கு நான் பார்த்து எடுக்கிறேன், வாப்பா நீ ரிப்பேர் பண்ண வாப்பா.
இங்க எடுத்துன்னு வா, என்ன கூப்பிடுறா?
ஐயோ கோவக்கார மெக்கானிக் கேட்கிறாரா?
எனக்கு 1008 வேலை இருக்குது, டக்குன்னு எடுத்துன்னு நான் பார்த்துட்டு போறேன்.
1008 வேலைக்கு தான் இந்த இருப்பா எடுத்துன்னு வரேன்.
ஏன்பா நீ சக்திமான் பாத்துக்கிறியா?
சத்தியமாண்ணா, அது யாரு அது?
ஏய், மேலேருந்து ஊந்த காப்பாற்றுவாரு, அது உனக்கு தெரியாதா?
மேல இருந்து உயிந்தா காப்பாத்துவாரா? நான் யார் சொல்றா?
நீ மெதமால போய் நின்னுங்கன்னு சக்திமான் என்னை காப்பாத்துன்னு சொல்லு.
அப்படி சொன்னா
உடனே சக்திமான் சுய நின்று வந்து உன்னும் காப்பாற்றுவாரு.
சரி, நீ மேல மேல போய் உயா சத்தியமான் காப்பாத்துறா பார்க்கலாம்.
வரப்போறா இருப்பார், என்னை சக்திமான் அப்படியே அழகா காப்பாற்றுவா இருப்பார்.
என்ன இருந்தாலும் போறான், உண்மை வந்து காப்பாத்துவாரோ?
வாப்பா இந்த டிவி தான்ப்பா.
என்ன இது எடுத்துன்னு வந்துக்கிறா?
யோ எந்த டிவி வேண்டாம், என்ன கேக்குது, ரெடி பண்ணி குடியா.
ஆஹா, நான் ரெடி பண்ண மாட்டேன்.
நான் உயட்டுமா?
இதே அது மேல நான் வீட்டு மாட்டான். டேய் பிச்சுக்கணா, என்னடா பண்ற?
நான் மேலேருந்து உயப்பாரு, என்னை சக்திமான் காப்பாற்ற போறாரு.
அட காரி முஞ்சி கூட சக்திமான வர மாட்டாரு, ஒண்ணு வர மாட்டாரு, கீழே வாடா.
உனக்கெல்லாம் தெரியாதுடா சக்திமான் எத்தனை பேரை காப்பாத்துறா தெரியுமா?
அவர் எத்தனை பேர் காப்பாத்துட்டான், என் வீட்டு மேல போய் அதை இறங்குடா.
அட போடா, பயப்படுற நீ.
மேல இருந்து போயிருப்பான கொஞ்ச நேரத்துல. சரிப்பா இந்தப்பா ரெடி பண்ணிட்டு இருப்பா.
யோ, இதெல்லாம் நான் ரெடி பண்ண மாட்டியா?
ஏண்டா இந்த டிவிக்கு என்ன குறை? பல்லாலும் வைப்பேன், ஒழுங்கா ரிப்பேர் பண்றான்.
எப்பா அவன் கோவக்காரன் அடிச்சாலும் அடிச்சுடுவான், ரிப்பேர் பண்ணி கொடுத்துருப்பா.
என்னால ரிப்பேர் பண்ண முடியாது.
இதை கொஞ்சம் புடியேன், நான் உள்ள போய் வருவேன், அதுக்குள்ள ரிப்பேர் பண்ண வச்சுக்கோ வாயை உடச்சு விடுவேன்.
என்ன இருந்தாலும் இப்படி சொல்லிட்டு போறான், எனக்கு ரிப்பேர் பண்ண தெரியாது.
யோ, ரிப்பேர் பண்றது ஈஸியா?
எங்க நீ கொஞ்சம் பண்ண.
கூட நான் பண்றேன்.
என்ன இங்க சவுண்ட்? எங்க டிவியா
இதான் டிவி ரிப்பேர் பண்ண சொன்ன பண்ணிட்டேன்.
ரிப்பேர் பண்ணிட்டியா? ஐயோ சுக்குனூரா கொஞ்சம் பைக்குதே.
நான் இல்ல, இருந்தாலும் தான்.
டேய் மண்டியா என்னடா இது?
அவன் ரிப்பேர் பண்ண முடியாதுன்னு சொன்னான், நான் தான் ரிப்பேர் பண்ணேன்.
டேய் கீழே போட்டு உடைக்கிறதுக்கு பேரடா ரிப்பேரு.
ஆமா, ரிப்பேர்னா தானே.
அட பாவி, ரிப்பேர் நான் ரெடி பண்ணி அர்த்தம்டா.
நீ சரியாவே சொல்லல. மெதமா இருந்து குதி, சக்திமான் வந்து ரிப்பேர் பண்ணுவார்.
சக்திமான் வந்து ரிப்பேர் பண்ணுவாரா? டேய் ஏன்டா கத்துற?
ஐயோ
சக்திமான் வந்து காப்பாத்துவார், அடி வாங்க.
காப்பாத்து!
இன்னுமா காப்பாத்து காப்பானீங்களா? டேய்
ஐயோ ஐயோ,
பைக் மெக்கானிக் கூட்டின்னு வந்து டிவி ரிப்பேர் பண்ண சொல்றாங்க பாரு.
கூலரா வச்சான பாவிய. டேய் நீ ஏடா போற மெக்கானிக்க?
அட பாப்பா, நிறைய வண்டி கடையில காத்து நிக்குதா.
அட பாவி, பைக் மெக்கானிக்கா நீ? இந்த போடுக்காரங்க என்ன மெக்கானிக் கூட்டு வந்துச்சு பாரு.
மாப்பிள எப்படி இதா?
நல்லா தாங்குதா. இது என் சைஸுக்கு இருந்துச்சுன்னா நல்லா தான் இருக்கான்.
அது கொஞ்சம் ஒல்லியா இருக்கணும் மாப்பிள்ள. நீ
என்னதான் சொல்லுவ? ஏன் அது கொஞ்சம் பெருசா இருந்தா நல்லா இருக்காதா?
கரெக்டா தான் சொல்ற. அதுல உன் சைஸ்ல பொறுக்கி தேடி பார்த்தாலும் 3 பேர் தான். 3 பேர்ல ஒரு ஆள் நீ, 2 பேரு பிச்சைக்காரன்.
டேய் என்னடா என் சைஸ்ல ரெண்டு பேரும் பிச்சைக்காரனா? எப்படியா?
ஒரு வீட்டு சோறு துண்ணா பரவாயில்ல, பல வீட்டு சோறு துண்டுறதுனால பிச்சைக்காரனுக்கு உடம்பு ஏறி போகுது.
அப்ப அப்படிதான் எனக்கு ஏறி போச்சுன்றியா?
இத சொல்லிதான் தெரியணுமா? நான் புரிஞ்சுக்கணும். தோவாரான மெக்கானிக்கா
அங்க இருந்தா நான் 4 வண்டி ரிப்பேர் பண்ணிருப்பேன். சும்மா கூட்டுன்னு வந்துட்டாங்க.
ஏய், என்ன புலம்பினா போறா?
டேய், உங்களால என் பைப்பு போயிடுச்சுடா.
போய் போச்சா? என்ன போய் போச்சா? இங்க வா.
என்னங்கடா அந்த ஆளு டிவி ரிப்பேர் பண்ண சொல்றான்.
டிவி ரிப்பேர் ஆகுனா டிவியை தான் ரிப்பேர் பண்ண சொல்லுவாங்க.
எனக்கு வண்டி தானே ரிப்பேர் பண்ண தெரியும், டிவி எப்படி ரிப்பேர் பண்ணுவேன்?
டேய் நீ தான் உன் கையில டிவி ரிப்பேர் பண்ணுன்னு சொன்னியா?
அது டிவி இல்லப்பா, டிவிஎஸ்.
என்னடா மாப்பிள்ள டிவிஎஸ்ன்றான்.
ஆண்ட மாப்பிள, டிவிஎஸ்ன்னு வண்டிக்குதுல்ல, அந்த வண்டியை சொல்லிக்கிறான் போல மாப்பிள.
மாத்தி கூட்டின்னு வந்து அவங்க கிட்ட விட்டு பைத்தியம் மாரி கட்டி நிற்கிறான் டிவி வச்சு போட்டு.
டிவி வந்துச்சா? என்னடா சொல்ற?
அந்த வயக்க மாண்டை போட்டுன்னு ஒருத்தன் வந்தானே, டிவியை போட்டு வச்சிட்டான்.
Super super super. பிஞ்சுக்காரனா?
அவன் பிஞ்சு கண்ணனோ இஞ்சி கண்ணனோ என் பைப் அது விட்றா எப்பா.
இவர் போய் கீச்சிட்டு போறாரு, அப்படி ஓடுறாரு.
மாப்பிள என்ன மாப்பிள டிவி ஓசிட்டுக்கிறான் அந்த பிஞ்சுக்கானா?
விடு மாப்பிள்ள, போனா போட்டான். இப்பதான் கொஞ்சம் சந்தோஷமா இருக்குதே.
ஏண்டா என் வீட்டு பொருள் போனாக்கா உனக்கு சந்தோஷமா இருக்குதா?
அட அது இல்ல மாப்பிள்ள, உங்க அப்பா நாடகம் பார்க்கறதுக்கு போச்சுல.
என்னப்பா ரெண்டு பேரும் நின்று பேசினிக்கிறீங்க?
பேசாம என்ன பண்ண சொல்றா?
பேசினிக்கிறீங்கன்னு கேட்டான், தப்பா?
தப்பு தான்டா, தப்பு தான். நீ எப்படி பேசி நிக்கிறீங்களான்னு கேட்கலாம்.
அப்படி ஒன்னும் அவன் தப்பா கேட்கலையாடா, ஏன் அப்படி கத்துற?
யார் மேலேயாவது எனக்கு கோவம் வந்துச்சுன்னா அப்படிதான் கத்துவேன்.
தெரிது உன் வீட்டு தீ போச்சுன்னு என் மேல கோவமாக்குற, அதானே?
தெரியுதுல்ல, அப்புறம் என்ன?
என்னப்பா நீங்க பாட்டு எதுவும் பேசினிக்கிறீங்க?
ஒண்ணு இல்லப்பா, வீட்டுல இருக்கிற பழைய டிவியை இவங்க வீட்டு வாசல்ல எத்தனை போய் வச்சா பெரிய டிவியா மாறிட்டான்.
உண்மைவா சொல்றீங்க?
நானா பொய்ய சொல்ல போறேன், எத்தனை போய் நடக்குதா இல்லையான்னு பாரு.
இதோ போறேன்.